முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் நேற்றைய தினம் பேசும் பொழுது, தூய்மை இந்தியா திட்டத்தின் விழாவிலே பேசும் பொழுது, குப்பை வாருகின்ற நிறுவனம் முறையாக குப்பை வாரவில்லை என்று சொன்னால், தூய்மை பணியை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் டெண்டரை ரத்து செய்வோம் என்று கூறியிருக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி அதை செய்வாரா? செய்வதற்கு அவருக்கு திராணி இருக்கிறதா? அப்படி என்றால் டெண்டருக்கு கொடுக்கப்பட்ட லஞ்ச பணத்தை அவர் திருப்பி கொடுக்க வேண்டும். அந்த கம்பெனிக்கு திருப்பி தர வேண்டும். கிரீன் வாரியருக்கு திருப்பி தர வேண்டும். ஆகவே அவர் மிரட்டுவதோடு சரி, அறிவிப்போடு, அவர் அறிவிப்பு முதலமைச்சர். ரங்கசாமி அவர்கள் சாதனை முதலமைச்சர் அல்ல, அறிவிப்பு முதலமைச்சர். பேசிவிட்டு சென்று விடுவார். ஆனால் ஒன்று நடக்காது. மிரட்டல் விட்டால் மட்டும் போதாது, நடவடிக்கையில் இறங்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரே சமயத்தில் 19 வருடங்களுக்கு டெண்டர் விடுவதற்கான காரணம் என்ன? எவ்வளவு கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது? இதற்கெல்லாம் எந்த பதிலும் இந்த ஆட்சியில் இருந்து இல்லை. எந்த பதிலும் சொல்ல மாட்டார்கள். பல ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறணும். குடியரசுத் தலைவர் கூட ஊழல் குற்றச்சாட்டு சென்று கூறினோம். ஆனால் இவர்கள் பதில் சொல்பவர்களாக இல்லை. ஆகவேதான் மக்கள் மன்றத்திலே இதை சொல்லுகிறோம். புதுச்சேரி மக்களுடைய வரி பணத்தை சுரண்டி கொள்ளையடிக்கிறார்கள். கான்ட்ராக்டரும் கொள்ளை அடிக்கிறாரு, ஆட்சியாளர்களும் கொள்ளையடிக்கிறார்கள். மாண்புமிகு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் 13ஆம் தேதி, இந்த மாதம் 13ஆம் தேதி அக்டோபர் 13 புதுச்சேரிக்கு வருகிறார். அவர் தலைவர் ராஜீவ்காந்தி சிலையிலிருந்து அன்னை இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலத்திற்கு ஏற்கனவே 452 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடிக்கல் நாட்ட, அந்த மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்ட வருகிறார் என்று கூறியிருக்கிறார் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து இந்திரா காந்தி சிலை வரை மேம்பாலம் போடுவதற்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஒப்புதல் அளித்து அது குறைக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? அதற்கான நிதி ஒதுக்கியதை கூட இவர்கள் காலம் கடந்து 4 வருஷம் கழிச்சு இப்பொழுது அதற்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த ஸ்ட்ரெச் என்னாச்சு? அதாவது சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரை மேம்பாலத்தினுடைய ஸ்ட்ரெச் என்னாச்சு?
800 கோடி அந்த சமயத்தில் வந்து 800 கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. இதற்கு இவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டாம். நான் இந்த மாதம் கடைசியில் டெல்லி செல்லும் பொழுது மரியாதைக்குரிய நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து அவர் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி, அதாவது சிவாஜி கணேசன் சிலையிலிருந்து ராஜீவ்காந்தி சிலை வரைக்கும் உள்ள பாலத்திற்கும் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன். இந்த விஷயம் என்னன்னு சொன்னா, மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் RSS 100வது ஆண்டுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. இவங்க என்னவோ பாரம்பரிய RSS மாதிரியும் RSS இயக்கத்தில் இவங்க பங்கு வகிச்ச மாதிரியும், இவங்க அதாவது ரங்கசாமி என்னமோ நிக்கர் போட்டுக்கின்னு RSS சாக்காவுக்கு போன மாதிரியும், நமச்சிவாயம் இப்போ போய்க்கிறார், இப்போ ரீசெண்டாக காங்கிரஸ் கட்சியிலேருந்து மாறி ஓடி இருக்காரு. இந்த RSS இயக்கத்தை பற்றி இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தெரியும்? இந்த RSS இயக்கமானது அண்ணல் காந்தியடிகள் தலைமையில இந்த நாட்டு சுதந்திரத்திற்காக மக்கள் எல்லாம் தெருவில் இறங்கி போராடி ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரம் வாங்கும் பொழுது பண்டித நேரு தலைமையிலேயும் மௌலானா ஆசாத் அவர்கள் தலைமையிலேயும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தலைமையிலேயும் போராட்டம் நடத்தும் போது வெள்ளையனுக்கு ஆதரவாக இருந்த இயக்கம் RSS. அது இந்துத்துவா, இந்துக்கள் நாடு இந்தியான்னு சொல்றது RSS. Rangasamy அதை ஏத்துக்கிறாரா? இந்த நாட்டில் வந்து அமைதியை குலைக்கின்ற அமைப்பு RSS இயக்கம். அதாவது RSS இயக்கத்தை சேர்ந்தவர் தான் விநாயகர் நாதுராம் கோட்சே அண்ணல் காந்தியடிகளை சுட்டுக் கொன்றவர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எது கேட்டாலும் ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனா எம்மதம் சம்மதம் என்று சொல்லுகின்ற ஆனால் அம்பேத்கரின் கொள்கையில அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆகவே திரு ரங்கசாமி அவர்கள் இப்ப இந்துத்துவ கடைபிடிக்கிறாரா? அவர் எப்ப வந்து மதவாதி ஆனாரு? அப்ப வந்து அவருக்கு நம்ம புதுச்சேரி மாநிலத்தில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள்லாம் இருக்கக்கூடாதா? புத்தர்கள்லாம் இருக்கக்கூடாதா? எதுக்காக நம்ம வாழ்த்து சொல்றேன்னு தெரியாதவே அந்த RSS இயக்கத்துடைய பின்னணி தெரியாம வாழ்த்து சொல்றாரு ரங்கசாமி. இதிலிருந்து அவர் சந்தர்ப்பவாத அரசியல் செய்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது.